ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான மோர் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுவும் ஒரு மஞ்சள் பூசணிக்காயிலங்க. இது வரைக்கும் இந்த மஞ்சள் பூசணிக்காயின் மகத்துவம் தெரியாத இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் பொதுவாக இதில் ஸ்வீட் தான் பண்ணியிருக்கேன். இப்போ தாங்க நான் மோர் குழம்புலாம் வைக்கிறேன். மேடம் சொன்ன ரெசிபி படி ஃபாலோ பண்ணேன். ரெகுலராக வாரத்துக்கு 2 முறை வச்சிடுறேங்க. இது உடல் எடையை குறைக்க உதவுதுங்க. பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிள் மெத்தட் தாங்க. பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊறின உடனே கொஞ்சமாக துருவிய தேங்காவும் பச்சை மிளகாய் ஜீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறோங்க. கூடவே 2 கப் தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி உப்பு போட்டு மிக்சியில் அடித்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷத்தில் அருமையான மோர் குழம்பு செஞ்சிடலாங்க. நான் வந்து பூசணிக்காய், எல்லோ பூசணிக்காய் வாங்கின்னு வந்தேங்க. அதை நல்லா அழகாக கட் பண்ணி சைஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடி உப்பு போட்டு வேக வச்சு வெந்த உடனே அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. அவ்வளோதாங்க. இந்த ப்ராசஸ் முடிச்சிட்டிங்கன்னா 5 நிமிஷமே அதிகம்தாங்க. ஏன்னா இது நுர தட்டின உடனே எடுத்து ஊற்றிட போகிறோம். இதை வந்து நம்ம வாணலில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஒரு சிட்டிகை, ரொம்ப மஞ்சளாக இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும், அதனால் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வேக வச்சு வடிகட்டி இந்த தண்ணியை கூட தூக்கி ஊற்ற வேணாங்க, ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிக்கலாம். ரொம்பவே உடல் எடையை குறைக்க உதவுதுன்னு சொல்கிறோம் நம்ம இந்த பூசணிக்காயில். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம அதை தூக்கி ஊற்ற வேணாம். ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சமாக நீங்கள் பெப்பர் வேணால் சேர்த்து குடிச்சிக்கலாம். இல்லைன்னா ஆறின உடனே இது கூடவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் துவரம்பருப்பு, அரிசி, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், ஜீரகம், தேங்காய் அரைச்சிக்கிட்டேன். இதுவும் வெந்துருச்சு ஆல்மோஸ்ட். இந்த பக்கம் ரொம்ப குழஞ்சிட வேணாம், நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றி ஜீரகம், கடுகு, காஞ்ச மிளகாய், நல்ல பச்சை கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நம்ம வேக வச்ச பூசணிக்காயும் சேர்த்துட்டு அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துக்க போகிறோம். கூடவே மோர் அடித்து வச்சதையும் சேர்த்துட்டா ஆல்மோஸ்ட் டன், முடிஞ்சிடுதுங்க. பாருங்கள், கொஞ்சம் தேவைக்கு பிங்க் சால்ட்டு சேர்த்துருக்கேங்க. மிக்ஸ் பண்ணி மூட வேணாம், பொங்கி ஊற்றிடும். நல்லா ஒரு கொதி வந்த உடனே அப்படியே நுர தட்டி வர்றப்ப ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ நாளாக எனக்கு இது தெரியல. எனக்கு மோர் குழம்பு கொஞ்சம் பிடிக்காது. பட் பூசணிக்காய் சேர்த்து பண்ணதால் உடல் எடையை குறைக்க உதவும், நிறைய வைட்டமின்கள் தாதுக்கள் இருக்குது அப்படின்னு தெரிகிறப்ப கண்டிப்பாக நம்ம ஹெல்த்துக்காக கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்லாங்க. கொஞ்சம் சூடாக சாதம் கொஞ்சமாக ஒரு உளுந்து ஒரு அரை கப்பு போட்டு ஊற வச்சு குட்டி வாணலில் சுட்டேங்க. சைடிஷ்ஷாக தொட்டுன்னு சாப்பிட்றப்ப இல்லை இந்த மோர் குழம்புலேயே நம்ம வடை சுட்டு கூட போட்டுக்கலாம். நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் தான் பிடிக்கும் சைடிஷ்ஷாக தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு. அதனால் கொஞ்சமாக உளுந்து ஊற வச்சு அது கூடவே ஒரு ஸ்பூன் அரிசி சேர்த்து உப்பு மிளகெல்லாம் சேர்த்து அரைச்சி போட்டேங்க. சின்ன குட்டி குட்டி போண்டா மாதிரி ரொம்பவே அருமையாக வந்ததுங்க. இதே போல் பூசணிக்காயில் மோர் குழம்பு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.